வாருங்கள் அன்பர்களே, கோகுலம் ஜோதிடம் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது ராகு நல்லவனா ராகு கெட்டவனா என்ற தலைப்பின் கீழ் ராகுவின் குணத்தினை பற்றியும், ராகுவினால் நல்ல பலன் பெறும் கிரகங்கள் நல்ல பலனையும், ராகுவினால் தீய பலன் பெறும் கிரகங்கள் தீய பலன்களையும் எப்படி தருகிறது என்பதை இந்த பதிவில் காணலாம் வாருங்கள். ராகு ஒரு அற்புதமான சஞ்சீவி கிரகமாகும். ராகு சூரியனின் ஏஜென்ட் என்றே கூறலாம். ஆம், பூமியின் வட்டப்பாதையில் சூரியன், சந்திரன், பூமி இவர்களால் தோன்றும் ஒரு அற்புதமான சஞ்சீவி போன்ற அமிர்தம் நிறைந்த ஒளியை மனிதர்களுக்கு கிடைத்தற்கரிய பொக்கிஷமாக ராகு கருதப்படுகிறது. எல்லோரும் ராகுவை ஒரு தீய கிரகம் என்று சொல்கிறார்கள். ராகு ஒரு கிரகமே கிடையாது. ஒளி வளையம், அதாவது அரைவட்ட ஒளி வளையமே ராகு என்று அழைக்கிறோம். ராகுவிற்கு பார்வைகள் கிடையாது. ஆனாலும் ராகுவின் ஒளிவட்டமானது கொடை வடிவில் அரை வட்டமாக இருக்கும். ராகுவின் ஒளிவட்டத்தில் இடது பக்கம் தொண்ணூறு டிகிரியும் வலது பக்கம் தொண்ணூறு டிகிரியும் நீண்டிருக்கும். ராகு மிகவும் வலிமையாக இருக்கும் பொழுது ராகுவின் ஒளிவட்டமானது ராகுவிற்கு இரண்டு பக்கமும் ராகுவினுடைய அற்புதமான சஞ்சீவி ஒளியினை தந்து மற்ற கிரகங்களை வலிமைப்படுத்துகிறது. ஆனால் ராகுவின் ஒளிவட்டமானது வலிமை இழந்து போனால் ராகுவின் இடது பக்கம் மூன்றாம் வீட்டனையும் ராகுவின் வலது பக்கம் மூன்றாம் வீட்டனையும் பார்வையிடுகிறது. ராகு எப்பொழுதெல்லாம் தனது ஒளிவட்டத்தினை சஞ்சீவியின் ஒளியினை வலிமையாக்கி வைத்திருக்கிறது. சூரியனின் ஏஜென்ட் என்று சொல்லப்படும் ராகு அமர்ந்த வீடானது சூரியனுக்கு சரியான கேந்திரத்தில் இருந்தால் ராகுவிற்கு இயற்கையான வலிமை கிடைத்து விடுகிறது. இதனை இப்படியே சொல்வதை விட ஒரு நல்ல உதாரண ஜாதகத்தினை வைத்து ஆராய்ந்து பார்க்கலாம் வாருங்கள். பங்கு சந்தையில் மோசடியில் ஈடுபட்டு ஏராளமான பணத்தினை சம்பாதித்தவர் ஹர்ஷத் மேத்தா. அவர் அவ்வாறு குறுக்கு வழியில் அரசனை ஏமாற்றி பணத்தினை சம்பாதித்ததற்கு என்ன கிரகங்கள் உதவி செய்தன? அவ்வாறு அவர் குறுக்கு வழியில் பணத்தினை சம்பா சம்பாதிப்பதற்கு எவ்வாறு கிரகங்கள் உதவி செய்தன? அவ்வாறு அவர் குறுக்கு வழியில் பணத்தினை சம்பாதித்ததை கண்டுபிடித்து வழக்கு அரசினால் ஏன் தொடுக்கப்பட்டது? அதற்கு அவர் தண்டனை பெற்றது எப்படி? அவருக்கு அவரே தண்டனை கொடுத்து கொண்டாரா என்பதை பற்றி அவருடைய ஜாதகத்தினை வைத்து ஆராய்ந்து பார்க்கலாம் வாருங்கள். அவர் பிறந்தது கன்னி லக்னம், துலாத்தில் சனி, தனுசுவில் செவ்வாய் ராகு, மிதுனத்தில் குரு கேது புதன், கடகத்தில் சூரியன் சந்திரன், சிம்மத்தில் சுக்கிரன். இவருடைய ஜாதகத்தில் கன்னி லக்னத்திற்கு புதன் பத்தில் பஞ்சமகாபுருட யோகத்தில் பத்திர யோகம் பெற்று பலமாகத்தான் அமர்ந்திருக்கிறார். ஆனாலும் சூரியனின் ஏஜென்டான ராகுவிடமிருந்து சரியான உதவிகள் சூரியனுக்கு கிடைக்கவில்லை. ஏன் மற்ற கிரகங்களுக்கும் கிடைக்கவில்லை?
வாருங்கள், இப்பொழுது ராகு அமர்ந்த தனுசு லக்னத்திற்கு கிரகங்களின் வலிமையினை ஆராய்ந்து பார்க்கலாம். ராகுவின் சஞ்சீவி ஒளியினை பெறும் கிரகங்கள் வலிமை பெறுகின்றன. இவர் நல்ல விதமான இவர் நல்ல விதமாக ஆரம்பித்த தொழிலானது ராகுவின் தொடர்பில் புதனை தொழிலை செய்ய வைக்கிறார். ஆனாலும் ராகு அமர்ந்த தனுசு லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் உச்சம் பெற்ற சனி பணத்தினை அள்ளி தந்திருக்கிறார். ராகு அமர்ந்த தனுசு லக்னத்திற்கு ஏழில் குரு தனது பங்குக்கு பணம் வரும் வழிகளை, குறிப்பாக வங்கி தொடர்புகளை இவருக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ராகு அமர்ந்த தனுசு லக்னத்திற்கு ஏழில் புதன் பஞ்சமகாபுருஷ யோகத்தில் பத்திர யோகத்தினை பெற்று பங்கு வர்த்தக நுணுக்கங்களை சொல்லிக் கொடுத்து ஏராளமான பணத்தினை அள்ள செய்திருக்கிறார். ஆக இவருக்கு ராகுவிற்கு பலமான இடங்களில் அமர்ந்த சனி, குரு, புதன் இவர்கள் உதவி இருப்பது நன்றாக தெரிகிறது. இவர் தப்பான வழிகள் தொழிலை செய்வதற்கு செவ்வாய் வழிகாட்டியிருக்கிறார். அது எப்படி நல்லபடியாகத்தான் அவருக்கு போய்கொண்டிருந்த தொழிலின் திசை மாற்றிவிட்டது. ஆனால் ராகுவிற்கு சரியான கோணத்தில் அல்லது கேந்திரத்தில் சூரியன் அமர்ந்திருந்தால் இதனை தவிர்த்திருக்க முடியும். அந்த மட்டில் இவருக்கு சூரியன் ராகு தொடர்பில் கிடைக்க வேண்டிய உதவிகள் சரியான நேரத்தில் கிடைக்கவில்லை, சரியான கோணத்திலும் கிடைக்கவில்லை. இவர் பிறந்த கன்னி லக்னத்திற்கு கடும் பாவியான செவ்வாய் மூன்று மற்றும் எட்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் இவர் கடுமையான சோதனைகளையும் வேதனைகளையும் கன்னி லக்னத்தாருக்கு தரக்கூடியவர். கன்னி லக்னத்தின் கடும் பாவியான செவ்வாய் தனுசில் தனுசுவில் ராகுவோடு இணைந்திருக்கிறார். ராகுவோ ராகுவோடு நல்ல கிரகம் இணைந்தால் நல்ல பலன்களை அள்ளி தரும் நிலைக்கு அந்த கிரகத்திற்கு வலிமை கிடைத்துவிடும். அதுபோலவே கெட்ட கிரகம் ராகுவோடு இணைந்தால் கெட்ட கிரகமானது வலிமை பெற்று கெடு பலன்களை அதிகமாக செய்ய நேரிடும். அப்படித்தான் இவருக்கு ராகுவோடு செவ்வாய் இணைந்து செவ்வாய் அசுர பலம் பெற்று விட்டார். சனியின் பார்வை வேறு செவ்வாய்க்கு கிடைத்து விட்டது. இப்பொழுது ராகுவிற்கு சூரியனின் சரியான உதவி கிடைக்கவில்லை. சூரியனின் உதவி ராகுக்கு கிடைத்திருந்தால் செவ்வாயின் வீரியம் மட்டுப்பட்டிருக்கும், அதாவது குறைந்திருக்கும். ராகு அமர்ந்த தனுசு லக்னத்திற்கு அட்டமத்தில் சூரியன் அமர்ந்து அரசின் வழி வழக்கு தண்டனை என பட்டியலை நீட்டித்துக் கொண்டே போனது. எப்பொழுது சிறை தண்டனை கிடைக்கும்? பிறந்த லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் சனி உச்ச உச்ச பார்வையில் லக்னாதிபதி சூரியனை பார்வையிட்டதும், அதாவது பிறந்த லக்னத்திற்கு ஆறாம் இடத்தின் சனி உச்ச பார்வையில் சூரியனை பார்வையிட்டதும் சந்திரன் உடன் இருப்பதும் இவருக்கு இவரே தண்டனை கொடுத்துக் கொள்ள முடியாத செயல்களை இவரையே செய்ய வைத்தது கிரகங்கள். என்னதான் கிரகங்கள் வலிமையாக இருந்தாலும், என்னதான் கிரகங்கள் நல்ல தொழிலை கொடுத்தாலும் ராகுவின் தொடர்பு ஏற்படாத நிலையில் தவறான சிந்தனைகள் செவ்வாய் கொடுத்தது, அரசின் வழி நெருக்கடிகளை சூரியன் கொடுத்தது, சனியின் பார்வை தண்டனை கொடுத்தது, மாரக கண்டங்களை குரு கொடுத்தது. ராகுவின் பலத்தினை சரியான முறையில் பெற முடியாமல் போன கிரகங்களே இவருடைய எழுச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமாக அமைந்தது என்பதே உண்மையாகும். ராகு எப்பொழுதும் கெட்டவன் இல்லை. ராகுவின் உதவி கிடைக்காத கிரகங்களே கெடுபலன்களை தந்து விடுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் பிறிதொரு பதிவில் சந்திப்போம் நேயர்களே.